மகிமை வளர் திருக்கடவூர் வாழ்வாமே.
விழிக்கு துணை திருமண். இவ்வாலயத்தில் முதலாம் ஆண்டு வருடா அபிஷேகம் நடைபெற்று சிறந்து விளங்கவும் ஞானக் கல்வி, உலகக் கல்வி, அருளாலய கல்வி என்று சொல்லக்கூடிய பெருங்கல்விகள். அது சமயம் இவ்வுலகத்தில் வாழக்கூடியதற்கு பொருளாதாரம் மிகவும், அதனால் தாங்கள் எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார்
தூபதீபம் அருமையாக காட்டப்படுகிறது. ஆகவே பெற்று பெருவாழ்வு வாழுங்கள் என்று உங்களை அன்பு கூர்ந்து அழைப்பதிலே ஆலய குழுவானது பெருமை கொள்கிறது.
சிவாய.
அன்பிற்குரியவர்களே, கடமானது புறப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே வாருங்கள்.
நம ஓம், ஓம் நம.
ஓராண்டிலே சென்ற ஆண்டு
ஓம் நம சிவாய சிவாய.
வந்து கொண்டிருக்கிறது. அடியார்கள் எல்லாம் ஆலயத்தை வலம் வருகின்ற காட்சியை பார்க்கிறோம். குழந்தை கூட உறக்கத்தில் இருந்து நீ அவர்கள் கடத்தினை சுமந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மிக இனிமையாக வருகின்ற காட்சி பார்ப்பதற்கு அழகாக காட்சியை பார்க்கிறோம். மக்கள் எல்லாம் கைகுவித்துக் கொண்டு இருக்கிறார்கள். எண்ணிய எண்ணியாங்கு எய்துவார் எண்ணியார் திண்ணியராக.
வாங்கிட்டீங்கன்னா வெளில வந்துருங்க. வாங்கினவங்க வெளில வாங்கம்மா.